இனிமேல் ஹவுஸ் ஓனர்கள் இஷ்டப்படி வாடகையை கூட்ட முடியாது. வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் கவனிச்சுக்கோங்க. வாடகை வீடுகளில் வசிப்போருக்கு அடிக்கடி எழும் கேள்வி, வீட்டு உரிமையாளர் எப்போது வேண்டுமானாலும் வாடகையை உயர்த்தலாமா, அதிகமான அட்வான்ஸ் கேட்கலாமா, என்னுடைய உரிமை என்ன என்ற கவலை. இந்த சந்தேகங்களுக்கு சட்ட ரீதியாகவும் நடைமுறையிலும் தெளிவான பதில்கள் இருக்கின்றன. அவற்றை தெரிந்து வைத்துக் கொண்டால் வாடகை வீட்டில் வாழும்போது ஏற்படும் சிக்கல்களை தவிர்க்க முடியும். முதலில் வாடகை உயர்வு பற்றி பார்க்கலாம். வீட்டார் ஆண்டிற்கு ஒருமுறை மட்டுமே வாடகையை உயர்த்தலாம். அதுவும் அதிகபட்சம் ஐந்து சதவிகிதம் வரைதான். உதாரணமாக தற்போது பத்தாயிரம் கொடுத்து வந்தால் அடுத்த வருடம் அது பத்தாயிரத்தி ஐநூறு ஆகலாம். அதற்கு மேல் கேட்பது சட்ட ரீதியாக சரியல்ல. இதனால் குடியிருப்போர் மீது அநியாயமான சுமை ஏற்படாமல் தடுக்கும். பலர் திடீரென நாளை முதல் இரண்டாயிரம் கூடுதலாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். இப்படி சொன்னால் அது செல்லாது. அடுத்தது அட்வான்ஸ். அதிகமான வீட்டார்கள் ஆறு மாதம் அல்லது ஒரு வருட அட்வான்ஸ் கேட்டுக்கொள்வது வழக்கம். ஆனால் சட்டப்படி இரண்டு மாத வாடகை அளவுக்கே அட்வான்ஸ் கேட்கலாம். அதற்கு மேல் கேட்பது தவறு. குடியிருப்போர் தரும் அட்வான்ஸ் பாதுகாப்பு ரீதியாகவே கருதப்படும். நீங்கள் வெளியேறும் போது வீட்டு பழுதுகளை கழித்து தர வேண்டியது உரிமையாளர் கடமை. இல்லையெனில் நீதிமன்றம் வரை போய் பிரச்சனையை சரி செய்யலாம். ஒப்பந்தம் மிக முக்கியம். குடியிருப்போர் பதினோரு மாதங்களுக்கு மேலாக குடியிருந்தால் அது எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அதில் வாடகை தொகை, அட்வான்ஸ், பராமரிப்பு, மின்சாரம், தண்ணீர் கட்டணம் யார் செலுத்த வேண்டும் போன்றவை தெளிவாக எழுதப்பட்டிருக்க வேண்டும். பலர் வாய்மொழி ஒப்பந்தத்தில்தான் நம்பிக்கை வைப்பார்கள். ஆனால் அது பின்னர் சிக்கலை உண்டாக்கும். எனவே எழுத்துப்பூர்வ ஒப்பந்தம்தான் பாதுகாப்பானது. மேலும் வாடகை உயர்த்தும் போது கூட உடனே அறிவிக்க முடியாது. குறைந்தது மூன்று மாதங்களுக்கு முன்பே எழுத்துப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும். அடுத்த மாதம் முதல் வாடகை கூடும் என்று சொல்லிவிட்டால் அதுவும் செல்லாது. முன் அறிவிப்பு குடியிருப்போருக்கு வேறு ஏற்பாடுகளை செய்யும் வாய்ப்பை அளிக்கும். இதுவே சட்டப்படி கட்டாயமான நடைமுறையாகும். பல குடியிருப்போர் இந்த உரிமைகளை அறியாமல் வீட்டாரார் சொல்வதையே அப்படியே ஏற்றுக்கொள்கிறார்கள். அதிக அட்வான்ஸ் தரணும், அடுத்த மாதம் வாடகை கூடும் என்றால் எதுவும் சொல்லாமல் பணிந்து விடுகிறார்கள். ஆனால் இதை மீறுபவர்களை அதிகாரிகளிடம் புகார் செய்யலாம். இது குடியிருப்போருக்கான பாதுகாப்பு வழிமுறையாகும். ஆனால் யாரும் உங்களிடம் சட்டத்திற்கு முரணான கோரிக்கை வைக்க முடியாது. இன்றைய சூழலில் வீடு வாங்குவது அனைவருக்கும் சாத்தியமில்லை. அதனால் வாடகை வீடு என்பது பெரும்பாலானோரின் அவசியமாகிவிட்டது. இந்த நிலையில் நம் உரிமைகளையும் பொறுப்புகளையும் தெரிந்து கொண்டு நடப்பது மிக அவசியம். சட்டப்படி கிடைக்கும் பாதுகாப்பு நமக்காகவே உள்ளது. அதை பயன்படுத்தி கொண்டால் நிம்மதியாக வாழ முடியும். வாடகை என்பது பணம் கொடுத்து வசிக்கும் உறவல்ல. இருபுறமும் நியாயம் பார்த்து நடக்கும் ஒப்பந்தம் என்பதை மறக்கக்கூடாது.